மும்மொழி கொள்கை இரட்டை வேடம் போடுறது பாருங்கள். தமிழ்நாட்டில் மும்மொழி கொள்கையை வந்து ஏற்றுக்கொண்டால் தான் காசு தருவோம் அப்படின்ட்டு மத்திய அரசு சொல்லுது. இதில் மாநில அரசு கல்வி அமைச்சர் சொல்கிறாப்புல, அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, மும்மொழி கொள்கையை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், இருமொழி கொள்கை தான் அப்படின்னு சொல்கிறாப்புல. ஆனால் இவருடைய மகனே வந்து பார்த்திங்கன்னா தமிழ் படிக்கலை, தமிழுக்கு பதிலாக வேறு ஒரு லாங்குவேஜ் எடுத்து தான் வந்து படிக்கிறாப்புல. மும்மொழி கொள்கை நடத்துகிற அந்த பள்ளிக்கூடத்தில் தான் இவர் பையனே படிக்கிறாப்புல. மேலும் தமிழ்நாடு முதலமைச்சர் கருணாநிதி குடும்பத்தை சார்ந்தவங்க நடத்துகிற பள்ளிகள்லேயும் மும்மொழி கொள்கை தான், மும்மொழி தான் பயிற்றுவிக்கிறாங்க. இப்போ விஜய் இருக்காப்புல, விஜய் அவர் ஒரு பள்ளிக்கூடம் நடத்துகிறாப்புல. அந்த பள்ளிக்கூடத்தில் ஹிந்தி வந்து கற்றுக் கொடுக்குறாங்க. ஹிந்தி ஒரு முதன்மை பாடமாக இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா இந்தி வார விழாவே கொண்டாடி இருக்காங்க. ஆனால் இவ்வளோ தூரம் இவங்க ஹிந்திக்கு இப்போ கருணாநிதி குடும்பத்தை சார்ந்தவங்களை பூரா பாருங்கள், வடக்க போயிட்டாங்கன்னா, டெல்லியில் போயிட்டாங்கன்னா சரி, தயாநிதி மாறன் ஹிந்தியில் தான் பேசுவாப்புல, கனிமொழி ஹிந்தியில் தான் பேசும். அவங்க குடும்பத்தை சேர்ந்தவங்களாம் வந்து ஹிந்தி கற்றுக்கிடுவாங்க. மற்றவங்கள வந்து ஹிந்தி கற்றுக்கக்கூடாது, ஹிந்தி திணிக்கக்கூடாது அப்படிங்கிறாங்க. பள்ளி கல்வித்துறை அமைச்சர் சொல்கிறார், மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்ள மாட்டோம், இருமொழி கொள்கை தான் அப்படிங்கிறாப்புல.
The momentum of the object is S.
அரசு
Momentum of the object is equal to capital mass
பள்ளிக்கூடத்தில் கூரை கிடையாது, சத்துணவு சமைக்கிறதுல மேற்கூரை கிடையாது, பள்ளியில் சாப்பாட்டில் விழுந்து பிள்ளைய வாந்தி மயக்கம் எடுக்குது.
mass of the object plus acceleration
அரசு பள்ளிக்கூடத்தில் கழிப்பறை கிடையாது, சுகாதாரமான கழிப்பறை கிடையாது, சுத்தமான குடிநீர் வழங்குவது கிடையாது, பள்ளிக்கூடத்தில் பெஞ்சு கிடையாது. இவ்வளவு மோசமாக வந்து பள்ளிக்கூடம் நடத்துகிறாங்க. ஆனால் என்ன சொல்கிறாங்க, இருமொழி கொள்கையில் தான் அப்படின்னு உறுதியாக இருக்காங்க. மும்மொழி கொள்கையை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். சரி, ஓகே, மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்ள மாட்டோம்னு சொல்கிறீங்கள, தமிழ்நாட்டில் எத்தனை பள்ளிக்கூடங்களில் வந்து மும்மொழி கொள்கை இருக்குது? மும்மொழி ஹிந்தி பயிற்றுவிக்கிறாங்க, ஃப்ரெஞ்சு பயிற்றுவிக்கிறாங்க. உங்கள் பிள்ளையிலே வந்து தமிழ் படிக்கலை, ஹிந்தி தான் படிக்குதுங்க. கருணாநிதி குடும்பத்தார் சேர்ந்து நடத்துகிற பள்ளிக்கூடங்கள்லையும் ஹிந்தி சொல்லிக் கொடுக்குறாங்க. விஜய் நடத்துகிற பள்ளிக்கூடத்துலையும் ஹிந்தி சொல்லிக் கொடுக்குறாங்க. கருணாநிதி குடும்பத்தை சார்ந்தவங்க எல்லா பிள்ளைகளும் ஹிந்தி படிச்சிருக்குங்க. வடக்க போயிட்டால் செய்தியாளர்களை சந்தித்தோம்னா ஹிந்தியில் தான் பேசுகிறாங்க.
The force acting on the object is equal to the rate of change of velocity dash இருக்கும்னு சொல்றாங்க.
அப்போ உங்களுக்கு ஒரு நியாயம், உலகத்துக்கு ஒரு நியாயமா? இந்தியை எதிர்ப்போம், இந்தியை எதிர்ப்போம்னு சொல்லிட்டு இவங்க குடும்பம் மட்டும் ஹிந்தி நல்லா படிக்கிறாங்க, ஹிந்தியில் நல்லா கற்று தேர்ந்துக்கிறாங்க, ஹிந்தியில் நல்லா பேசுகிறாங்க.
S equal to dB delta by dt. Dp vector by, sorry, dp vector by dt vector.
கேட்குறவன் கேன பையனா கேட்பேன் நெய் வலியும் சொல்லுவாங்க. அந்த மாதிரி தமிழ்நாட்டுக்காரன் இழிச்ச வேணாம், இழிச்ச வாயனா இருக்க போய் தான் இன்றைக்கி கருணாநிதி குடும்பம் வந்து இன்றைக்கி வந்து ஏமாற்றுது.
Okay, அவங்க
மும்மொழி கொள்கை நாங்கள் வந்து ஏற்றுக்க மாட்டோம், இருமொழி கொள்கையை தான் ஏற்றுக்குருவோம்.
momentum of the body change the force acting on momentum of the object
இருமொழி கொள்கையை ஏற்றுக்கிறாருன்னா உங்கள் குடும்பத்துலேயும் இருமொழி கொள்கையை தானே ஏற்றுக்கணும். தமிழ் இங்கிலீஷ் தவிர வேறு எந்த மொழியும் படிக்கக்கூடாதுல்ல. நீங்கள் மட்டும் ஹிந்தியில் படிப்பீங்க, பேசுவீங்க, மற்றவங்க யாரும் ஹிந்தி படிக்கக்கூடாது அப்படின்னா என்ன அர்த்தம்?